இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பெரியவங்க சொல்லுவார்கள், வாழ்க்கையே ஒரு பயணம்னு சொல்லுவாங்க. மனுஷ வாழ்க்கை ஒரு பயணம். ஏதோ ஒன்று மனுஷன் தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறான். அப்படி அவன் சென்று சேரும் இலக்கு நன்மைத்தனமாக இருந்தால் அவன் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி பெறுகிறான். அவன் தேடி அடை அடைகிற அந்த இலக்கு என்பது கடவுள் சார்ந்ததாக, கடவுளுடைய திருவடியாக இருந்தால், அல்லது கடவுளுக்கு உரிய காரியமாக இருந்தால் அது அவனுடைய வாழ்க்கை வெற்றி பெற்றதாக அமையும். மாறாக நன்மைத்தனத்துக்கு எதிராக அவன் பயணிப்பானேயானால் அவனுடைய வாழ்க்கை தோல்வியில முடியும். இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை தேடி வந்த ஞானிகளுக்கு, அவங்க அந்த ஊர் கிடையாது, கீழ்த்திசையிலிருந்து புறப்பட்டு ஆண்டவரை தேடி வராங்க. ஆண்டவரை தேடி வராங்க. அப்படி தன்னை தேடி வருகின்ற அந்த ஞானியருக்கு கடவுள் தன்னை காட்சிப்படுத்துகிறார். நான் திருக்காட்சி பெருவிழா. சிறப்பாக சொல்லணும்னா, மத்தேயு தன்னுடைய புஸ்தகத்தை, தன்னுடைய நூலை யூதர்களுக்கு எழுதுகிறார். இருந்தும் கடவுளுடைய மீட்பானது, இயேசு கிறிஸ்துவுடைய மீட்பானது யூதர்களுக்கு மட்டும் குறுகி விடவில்லை, புற இன மக்களுக்கும் கடவுள் தன்னை வெளிப்படுத்தினார் என்ற மாபெரும் செய்தி மத்தேயு இங்க சொல்றார். ஆக கடவுளை தேடி வரும் எல்லோருக்கும் கடவுள் தன்னுடைய அருளாசியை கிடக்கச் செய்கிறார் என்பதற்கு இந்த விழா மிகப்பெரிய அத்தாட்சி. புனித ஜான் கிறிஸ்தோஸ்தோம் இவ்வாறு சொல்லுவார், விண்மீன் வந்து ஞானிகளுக்கு வழிகாட்டல, இந்த ஞானியர் முன்பாகவே அவங்களுடைய வாழ்க்கையிலேயே என்ன பண்ணாங்க, நன்மைத்தனத்தை தேடிக்கொண்டு அது பயணம் பண்ணி தான் இருக்கிறாங்க. அதனால என்ன பண்ண பயணம் பண்ணி தான் இருக்கிறாங்க அவங்க. அந்த நன்மைத்தனத்தை அவர்கள் தேடி வாழ்க்கை முழுவதும் அவர்கள் பயணித்துக் கொண்டிருப்பதாலேயே கடவுளுக்கான வழியை விண்மீன் காட்டியது.
சோழர்களே, எவன் ஒருவன் நன்மைத்தனத்தை இல்லையா கடவுளுக்குரிய காரியத்தை நோக்கி பயணிக்கிறானோ அவனுக்கு இல்லையா கடவுள் இந்த உலக இந்த உலக காரியங்கள் வழியாக, இந்த இயற்கை வழியாக, பிற மக்கள் மனிதர்கள் வழியாக ஏதோ ஒரு விதத்தில் அவர் தன்னை காணக்கூடிய, தன்னை உணரக்கூடிய வாய்ப்பினை ஏதோ ஒரு வழியாக ஆண்டவர் கொடுத்துட்டு தான் இருக்கார். அப்படிப்பட்ட மாபெரும் விழா தான் இன்றைய ஆண்டவர் திருக்காட்சி பெருவிழா. இன்னும் நம்ம இந்த விழா பற்றி புரிஞ்சுக்கணும். நாம இந்த உலகம் நம்ம என்ன பண்ணும், பல்வேறு விதங்களில் போட்டு அமுக்க போட்டு நெருக்க தான் முயற்சி பண்ணும். நீங்க முதல் வாசகம் பாருங்களேன், எருசலேமே எழு எழுந்து ஒளி வீசு, முதல் ஒளி தோன்றி விட்டது. அது அடுத்த வாரி நம்ம நல்லா பார்க்கணும். நம்ம இதோ இருள் பூ உலகை மூடும், கார் இருள் மக்களினங்களை கவ்வும். இந்த உலகம் அப்படித்தான் இருக்கும். இந்த உலகம் உங்களை இருளிலே மூழ்கடிக்கும். இந்த உலக காரியங்கள், உலக செல்வங்கள், உலக மாயைகள், உலக இச்சைகள் உங்களை இருட்டில் போய் தள்ளும், நெரிக்கும். ஆனால் என்ன பண்ணு, உன்னுடைய பயணம் இந்த ஞானியரை போல என்னை நோக்கி இருந்தால் உன் மீது ஆண்டவர் எழுந்தருள், நான் வருவேன், என்னுடைய ஆசை உனக்கு கிடைக்கும். ஆண்டவர் நீ வாசகத்தை பாருங்க இன்னைக்கு. ஆக உன்னுடைய பயணம், உன்னுடைய தேடல் எனக்கானதான் யோசிச்சு பாருன்னு ஆண்டவர் ஆண்டவர் நமக்கு ஒரு கேள்வி கேட்கிறார். என் மகனே, என் மகளே, நீ பயணம் பண்ற வாழ்க்கை ஒரு பயணம் தான், வாழ்க்கை ஒரு தேடல் தான். ஆனால் தேடுறது எது? எனக்கான காரியமா? நீ என்ன தேடுறியா, இல்லை உனக்கான விஷயங்கள் தேடுறியா? சிந்திக்க இன்றைய வேணுமே அழைக்கிறது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துல ஒரு ஒரு பழக்கம் உண்டு. புலவர்கள் அரசர் அவங்க பார்க்க போவாங்க. போயிட்டு தங்களுடைய கஷ்டத்தை ராஜா கிட்ட சொல்லி, இல்லை ஒரு பாடல் பாடி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி அரசர்கிட்ட இருந்து பொண்ணும் பொருளும் வாங்கிக்கிட்டு வருவாங்க. அந்த ஞானியரை பாருங்க பார்ப்போம், தங்களுடைய செல்வத்தை அவருடைய பாதத்துல, இந்த உலக காரியங்கள் வச்சுக்கலாமா, வச்சு தாராளமாக சொல்ல தப்பு இல்லை, இந்த உலகத்திற்கு மதிப்பாக தெரிகின்ற விஷயங்களை இல்லையா, அவங்க கொடுத்த பொருட்கள் எல்லாம் சாதாரண பொருள் கிடையாது. நல்லா யோசிச்சு பார்க்கணும் நம்ம. பொன், தங்கம் அரசர்கள் பயன்படுத்துகின்ற விலை உயர்ந்த மதிப்பு மிக்கது, இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி. தூபம் வாசனை பொருள் இல்லையா, அந்த தூபம் என்பது அப் அப்ப மகத்துவமான பொருள். அது மிகப்பெரிய அரசங்கிட்ட தான் இருக்கிற அப்படி அப்படியான பொருள் தூபம், வாசனை பொருள். வெள்ளை போலம், அது சந்தனம் அகில் மாதிரி அப்புறம் இப்படி ஒரு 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 அற்புதமான பொருள். அப்போ இந்த உலகத்தில் மதிப்பு மிக்கது என நாம் எண்ணக்கூடிய அந்த காரியங்களை கடவுளுடைய பாதத்துல போய் போடுறாங்கன்னு தங்க இது வேணாம், எனக்கு எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க, அதான் ஞானியர்னு சொல்றோம் நாம. இந்த உலக செல்வத்தை மாயையை ஆண்டவர் பாதத்துல போட்டுட்டு இல்லையா, தனக்கான ஞானத்தை, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, அந்த பிஞ்சு கரங்கள் இருக்கின்ற அந்த கொடையை பெற்றுக்கொண்டு என்ன பண்றாங்க? நல்லா கவனிக்கணும். ஏரோதுட்ட போகாம கடவுள் கைட் பண்றாரு பாருங்க. ஞானியரே கொ- கொலை பண்ண தேடுறான் ஏரோது, என்ன பண்ண நீ வேற வழியா உங்க ஊருக்கு போக என்று கடவுளால் அறிவுறுத்தப்பட்டு மாற்று வழியாக ஆண்டவருடைய கரம் பற்றி தங்கள் ஊருக்கு சென்று செல்கிறார்கள். சில சொல்களே, இன்றைக்கு மூணு விஷயத்தை நாம் பார்க்கணும் நாம இன்னைக்கு. ஒன்று, கடவுளை தேடுகிறவன் தோல்வி அடைய மாட்டான். ஆனா நீ கடவுளை தேடுற என்பது மிக முக்கியமான விஷயம் ஒன்று. இரண்டாவது, கடவுளுடைய அருள் ஒரு சிலருக்கு மட்டும் குறுகியது கிடையாது. எனவே தான் புறவின மக்கள் எங்கேயோ இருந்து வந்து ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருப்பாங்க. எனவே நாம் கடவுளுடைய ஆசீர்வாதம் அருள் மீட்பு என்பது குறுகிய வட்டத்தில் போட்டு அடைக்கூடிய விஷயம் கிடையாது. அது அனைவருக்குமானது. அது திருக்காட்சி விழா ஒரு சான்று. மூன்றாவது, இந்த உலக மாயையை ஆண்டவர் பாத்திர போடுவோம். இந்த உலகில செல்வம், செழிப்பு, பட்டம், புகழ், பதவி என்னென்ன அனைத்தையும் அவர் பாத்திர போட்டுட்டு அவருடைய ஆசிரியை பெற்று சென்றோம் என்றால் நமக்கான அனைத்தும் அவர் சேர்த்து கொடுப்பார். சகோதரர்களே, திருக்காட்சி விழா என்பது ஆண்டவரை தேடு தேடுறதுக்கு வழி சொல்லுகின்ற விழா. எனவே கடவுளை தேடுவோம், தேடி கண்டடைவோம். அப்படி அவரை தேடி கண்டடைந்தால் அனைத்தும் நமக்கு வாழ்க்கையிலே சேர்த்து கொடுக்கப்படும் ஆண்டவருடைய திருக்கரத்தால். நான் சந்திப்போம்.